ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புடலங்காய் கூட்டு பார்க்க போகிறோம். புடலங்காய் கூட்டுக்கு நான் ஒரு கிளாஸு கடலப்பருப்பும் அரை கிளாஸு துவரம்பருப்பும் எடுத்து கழுவிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புடலங்காய் ரொம்ப நல்லது. Piles ப்ராப்ளம் உள்ளவங்க டெய்லியே வந்து புடலங்காய் சாப்பிட்டா நல்லது. இது நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் மிக்ஸ் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிருப்போம்ல வீட்டில், அது போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வரும். கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அது எல்லாமே அதிலையே சேர்த்துக்கோங்க. கூடவே நறுக்கி வச்சுருக்க புடலங்காயும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகா, பூண்டு இதெல்லாமே போட்டு தாளிக்க போகிறோம். கருவேப்பிலை தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரையில் அதை தூக்கி நம்ம புடலங்காய் கூட்டில் போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை கொஞ்சமாக கொதி வர விட்டுருங்க. கொஞ்சம் கொதி வந்தோன்னே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ரெடி ஆயிடுச்சு புடலங்காய் கூட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.